ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து காரில் வர எலி பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஏகப்பட்ட வண்டிகளை வந்து எலி தொந்தரவு வந்து நம்மகிட்ட கம்ப்ளைண்ட்டாக நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா, வண்டிக்கு உள்ளே போய் இந்த எலி செத்து போகிறது, இல்லை வந்து உள்ளே வந்து இந்த ஏசி ஃபில்டர் அந்த கேபினுக்குள்ளே ஃபுல்லாக அசிங்கம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருது. இதனால் வந்து ஏசி போடும்போது உங்களுக்கு கெட்ட ஸ்மெல், இந்த மாதிரி நிறையா வண்டிகளில் வந்து பிரச்சனைகள் வந்து நம்ம அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து உள்ள அந்த வைப்பர் அசம்பிளிக்கு உள்பகுதியில் வந்து ஏர் வென்டிலேஷன் இருக்கும். ஏர் உள்ளேருந்து வெளியே ஃப்ரெஷ் ஏர் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஏசி மோடில் வந்து ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து இந்த பாதை வந்து கொடுத்துருப்பாங்க, எல்லா வண்டியிலையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வழியாக தான் எலி வந்து உள்ளே என்ட்ரி ஆகிற இடம். அதாவது அடியில் வந்து உங்களுக்கு பேக் சைடில் பிளாஸ்டிக் தான் கொடுக்கும். அந்த பிளாஸ்டிக் ஏரியா வந்து கடிச்சிட்டு உள்ளே வந்து போயிடும். இது போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வலை வந்து அடிக்கணும். எல்லா கார்லேயும் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை கலட்டி ப்ராப்பராக வந்து வலை அடிக்கணும். அதே மாதிரி வந்து ரியரில் வந்து பம்பர் யூனிட்டை வந்து கலட்டிட்டு பின்னாடி வந்து வலை அடிக்கணும். இந்த மாதிரி எலி வராமல், ஏதாவது கேபினுக்குள்ளே எலி வராமல் இருக்குன்னா அந்த வலை அடிக்கிறது தான் ஒரு சேஃப்டியான விஷயம். அதனால் உங்கள் காரில் இந்த மாதிரி ஏதாவது இல்லை வலை அடிக்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த யூனிட்டை வந்து நீங்கள் சரி பண்ணுங்க. சரி பண்ணால உங்களுக்கு எலி வந்து உள்ளே வராது. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, bye.